அலங்காரம்.
இந்த வந்து வந்துடும்.
நான் புள்ள கூப்பிடுறேன். பிள்ளை கூப்பிடுறேன்.
ஆறு கரந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெட்டை குசையும் தனிவேல் வாழ்க, முக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானைதன் வணங்க வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் வாழ்க வாழ்கவே, வாழ்க சீர் அடியாரெல்லாம் வாழ்க வாழ்கவே. அஞ்சு முகம் தோன்றும், ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைப்பின் இருகால் தோன்றும் முருகா. முன் வெற்றிவேல் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, பக்தர் தீர்ப்பவனுக்கு, அரகரா, அரகரா,
அரோகரா. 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 அரோகரா.
கற்பூரம் வச்சிருக்கு ஒன்று வை.
தீர்த்தம் கொடுங்க.
என்னோட நம்பருக்கு அனுப்புறதே இல்லை.
நீங்க அது யூடியூப்ல வள்ளி கும்மி குரூப்ல எல்லா குரூப்லயும் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கேன். அப்ப எனக்கு
இல்லையே, வள்ளி கும்மி, பழனி பாதயாத்திரை குரூப் எல்லா இதுலயுமே.
சின்ன சில்லுல இருக்குது. அந்த அம்மா இதுல இருக்குது, எனக்கு மட்டும்தான் இல்லை. யாரோ என்னை கூப்பிடுறாங்க.
டேய்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொடுங்க சாமி, கொடுங்க சாமி. நீங்க தான் கொடுக்கணும் சாமி. மாலை போட்டு தான் கொடுக்கணும்.
அப்ப நீங்களும் சீக்கிரம் மாலை போடுங்க.
நான் எப்பயுமே மாலை போட்டு தானே இருக்கேன்.
அப்ப நீங்களும் கொடுக்கலாம்.
எப்பயும் நம்ம சாமி தான்.
ஏன் சாமி கும்பிட்டு சீக்கிரம் போங்க, அண்ணனோட ஹெல்ப் பண்ணுங்க.
என்னங்க?
Like like.
கீழே விழுந்து கும்பிடுத்தா, கீழே விழுந்து கும்பிடு, கீழே விழுந்து கும்பிடு.
இணைந்திருங்கள், மீண்டும் சந்திப்போம். முருகப்பெருமாள் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
அப்படியே தட்டு. போறியா?
லைவ் பார்க்குற அனைவரும் ஓட் பண்ணுங்க.
வேணாம் வேணாம், யூனிஃபார்ம்.
எங்க அலங்காரம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லாட்டி ஓட் பண்ணுங்க.
அப்பா, தண்ணி இருக்குதா?
சூப்பரா.
முருகனை பிடிக்கின்றவங்களா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்றேன் சொல்றேன்.
இப்போ உனக்கு பிடிக்க வேணாமா?
ஆ எடுங்க, போகலாம் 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 போகலாம். 6 பேர் பார்த்துக்கு இருக்காங்க, அதனால.
லைவ்லையா?
தண்ணி தண்ணி இல்லையா?
ஏ ஜி தீர்த்தம்.
இன்னும்
பார்க்குறவங்க அனைவரும் ஓட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
90 நாளைக்கு.
இங்க வா, திருநூறு வை, வா. இங்க வா. அப்பாட்ட சொல்லிடுவேன், வா. திருநூறு வை. எடு, திருநூறு எடு. அப்பாட்ட சொல்லிடுவேன்.
பாப்பா.
திருநூறு வை, வை.
ரெடியா?
வை.
வா, சாப்பிடு போ.
சாப்பிடலையா?
இன்று எங்களுடைய கிருத்திகை பூஜை,
வா, தாத்தா ஊட்டி வரேன், வா.
வேல் அபிஷேக அலங்கார பூஜை சிறப்பாக நடைபெற்றது.
அக்கா கூட உட்காந்து சாப்பிடு. அவ தட்டு போ. ஏய்.
முருகப்பெருமாள் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அந்த முருகன் பெருமானை வேண்டிக் கொள்கிறேன்.
தேங்காய் சட்னி இல்ல, பஞ்சாமிர்தம் கொஞ்சம்.
எல்லாரும் ஓட் பண்ணுங்க. வேல் அலங்காரம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
சாம்பார் கொஞ்சம். சரி, அதை விட்டு சாப்பிடணும் முத. நிறைய சாப்பிடணும்.
எங்களது கிருத்திகை பூஜை வேல் அலங்காரம் சிறப்பாக முடிந்துவிட்டது. எல்லாரும் அன்னதானம் சாப்பாடு நிறைவு பெற்று கொண்டிருக்கின்றது. மீண்டும் சந்திப்போம்.
வெளியில மேல மேல. இன்னும் சாமி கும்பிடலையா நீ?
கும்பிட போகிறேன்.
கையில வச்சாங்க.